அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நிரந்தரமான வசியத்திற்கு என்ன வழி? இது வந்து நாங்கள் சில சமயம் வசிய முறைகள், வசிய எந்திரங்களை கையாளுறோம். ஆனால் எங்களுக்கு வந்து ஐந்து நாட்கள், அதிகபட்சமாக ஏழு நாட்கள் தான் எங்களுக்கு வேலை செய்யுது. அதுக்கப்புறம் வேலை செய்ய மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்க, கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறவங்க, பதிவுறவங்க ஒரு சிலரை பார்த்துருக்கோம். அதே சமயத்தில் சுத்தமாக எங்களுக்கு ஒர்க் அவுட்டே ஆகலை, இதற்கு மாற்று வழி ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறவங்களுக்காக இந்த பதிவை பதிவு செஞ்சுருக்கோம். இது வந்து ரொம்ப எளிமையான ஒரு வசிய முறை, அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடியது. ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த எந்திரம் வந்து ரொம்ப எளிமையானது, அதே சமயத்தில் பவர் அதிகம். நீங்கள் விரும்பின நபர் யாராக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, இம்மிடியட்டாக அவங்க உங்களுக்கு வசியமாவது உறுதி. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதை வரையக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக்டேஸில் எப்போ வேணாலும் வரையலாம். ஆனால் வியாழக்கிழமை இரவு எட்டு மணிக்கு மேலே வரைஞ்சிங்கனாக்கா ரொம்ப நல்லது. அல்லது இரவு வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு மேலே கூட நீங்கள் வரையலாம். இந்த இரண்டு நாட்களிலும் முடியாதவங்க ஞாயிற்றுக்கிழமை காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது இதை பயன்படுத்துங்க. ஒரு நிமிடம் தான், அதற்கு மேல் ஆகாது. ஆகையால் பயன்படுத்துங்க, நிச்சய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். ஸ்க்ரீனில் காட்டுற எந்திரத்தில் நான் வந்து நம்பர் எப்படி ஃபில் பண்ணணும்னு நான் காமிச்சிடுறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு ஃபில் பண்ணால் உங்களுக்கு ரிசல்ட் பக்காவாக கிடைக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தட், அதே சமயத்தில் நல்ல பலன். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா எந்திரங்கள் ஃபில் பண்ணி முடிச்ச அப்புறம் கீழே பெயர்கள் போடணும். எந்திரத்துக்கு கீழே பெயர்கள் போடணும். போட்டு முடிச்ச அப்புறம் எந்திரத்துக்கு பேக் சைடு வந்து நீங்கள் அவங்களுக்கு அவங்கக்கிட்ட என்ன வேலை ஆகணுமோ, சப்போஸ் கணவன் வந்து மனைவியை பிரிஞ்சிருக்காங்க, இல்லை மனைவி வந்து கணவனை பிரிஞ்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. பாதிக்கப்பட்ட நபர் பெண்ணாக இருந்தால் தன்னுடைய கணவர் பேர் போட்டு அவங்க அம்மா பேர் போட்டு திரும்ப என்கிட்ட வரணும், என்கிட்ட குடும்பம் நடத்தணும் அப்படின்னு எழுதணும். லவர்ஸ்குள்ள பிரச்சனை வந்து பிரிஞ்சிருக்காங்கனாக்கா பாதிக்கப்பட்டவங்க தங்களுடைய கோரிக்கையை பின்னாடி எழுதலாம். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க கூட எழுதலாம். இது வந்து காதலுக்கும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் உரிய ஒரு வசிய முறை இது. ஆகையால் இதை பயன்படுத்திக்க நிச்சய வெற்றி கிடைக்கும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. இது சில பேருக்கு டவுட் இருக்கும், நான்வெஜ் சாப்பிட்டு பண்ணலாமா வேண்டாமான்னு. நிச்சயமாக பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வாங்க எந்திரத்தை எப்படி ஃபில் பண்ணலான்னு நம்ம பார்க்கலாம். மொத்தம் ஒன்பது கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் நிரப்ப வேண்டியது வந்து எழுத வேண்டியது வந்து எழுநூற்றி எண்பத்தி ஆறு. அதுக்கப்புறம் முதல் கட்டம் இங்கே வாங்க.
ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஆறு. இங்கே ரெண்டாவது எழுதுங்க. இங்கே மூணு நாலு அஞ்சு ஆறு, இங்கே ஏழாவது, இது எட்டு, இது ஒன்பது. நாங்கள் சொல்கிற மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. கீழே வந்து பேர்கள் எழுதுங்க. ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் இங்கே போடணும். ஆண் பெயர் பின் அப்படின்னு போட்டு தன்னுடைய அம்மா பெயர் போடணும். பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண் பேர் போட்டு பின்தே அப்படின்னு போட்டு அதுக்கப்புறம் அம்மா பேர் போடணும். இப்போ வந்து பெண் பெயர் இங்கே வரும். ஆண் வந்து பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண் பேர் இங்கே வரும். பின்தே அப்படின்னு போடுங்க. ஆண் பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் பின் அம்மா பேர், பெண் பேர் பின்தே அம்மா பேர் அப்படின்னு போடணும். பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண் பேர் இங்கே வரணும். பெண் பேர் பின் பின்தே அம்மா பேர், இங்கே ஆண் பேர் பின் அம்மா பேர் அப்படின்னு போடுங்க. எந்திரத்துக்கு பின்னாடி உங்கள் விருப்பம் எழுதிக்கோங்க. கணவனை விட்டு மனைவி பிரிஞ்சிருக்காங்க, மனைவி விட்டு கணவன் பிரிஞ்சிருக்காங்க, காதலனை விட்டு காதலி, காதலியை விட்டு காதலன், அடிக்கடி பிரச்சனை வருது, என்ன உங்களுக்கு பிரச்சனையோ அவங்க பேர் போட்டு பின்னாடி எழுதிக்கோங்க. இந்தந்த பிரச்சனைலாம் சால்வ் ஆகணும், அவர் என்கிட்ட திரும்ப வரணும், இல்லை அவள் என்கிட்ட திரும்ப வரணும் அப்படின்னு எழுதிட்டு, இது வந்து எழுநூற்றி எண்பத்தாறு பார்த்தீங்களா, எழுநூற்றி எண்பத்தாறு இங்கேருந்து சுருட்டுங்க. பொறுமையாக சுருட்டணும், எந்திரம் கிழிஞ்சிடக்கூடாது.
இந்த மாதிரி சுருட்டிக்கோங்க. சுருட்டி கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணுங்கள். இது வந்து நான் பெரிய பேப்பரில் வரைஞ்சிருக்கேன். நான் வரைஞ்ச பேப்பரில் பாதி அளவுக்கு வரைஞ்சால் போதும். அப்படி வரைஞ்சினாக்கா இது வந்து பாதி அளவுக்கு தான் இருக்கும். இது வந்து திரி மாதிரி சுருட்டணும். இதில் பாதி அளவுக்கு பேப்பர் யூஸ் பண்ணி அதுக்குள்ளே சின்னதாக இயந்திரம் வரைஞ்சால் கூட போதும். வரைஞ்சி முடித்த அப்புறம் கடுகு எண்ணெய் அல்லது நல்லெண்ணெயில் நல்லெண்ணெயை இதுக்கு மேலே தடவிடுங்க. தடவிட்டு அகல் விளக்கில் வச்சு இதை வந்து நீங்கள் விரும்பினவுடைய வீடு எந்த திசை பக்கம் இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நிச்சயமாக. அந்த திசையை பார்த்து ஏற்றி விட்டுருங்க. ஒரு அரை நிமிஷம் முப்பது செகண்ட் அல்லது ஒரு நிமிஷம் எரிஞ்சால் போதும். வீடு எந்த திசையில் இருக்குதுன்னு தெரியாதவங்க கிழக்கு திசையை நோக்கி ஏற்றிருங்க. இது வீட்டுக்குள்ளே கூட பண்ணலாம், வெளியே கூட போய் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்குள்ளே பண்ணுறது ரொம்ப நல்லது. அஞ்சு நிமிஷம் எரிஞ்சால் போதும். நிச்சய பலன் அன்னைக்கு இரவே உங்களுக்கு கிடைச்சிரும். மேக்ஸிமம் மினிமம் ஒரு நிமிஷம் எரிஞ்சால் கூட போதும். முப்பது செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷம் எரிஞ்சால் கூட போதும். ரொம்ப நேரம் எரிய விட வேண்டாம். அது அரை முப்பது நிமிடம் அல்லது மேக்ஸிமம் ஃபுல்லாக எரிஞ்சு முடிச்ச அப்புறம் இந்த சாம்பலை சேகரித்து எங்கேயாவது வெளியே போட்டுருங்க. நிச்சயமாக அன்றைக்கி இரவே அவங்களுக்கு மனமாற்றம் ஏற்பட்டு அன்று இரவே உங்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வாய்ப்புகள் மிக அதிகம். பயன்படுத்தி பாருங்கள். வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கிறது உறுதி. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.